வணக்கம் மக்களே. இன்றைக்கி ஒரு துயரகரமான செய்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். டிவியில், யூடியூப்லலாம் நிறைய பார்த்துருக்கோம். ரோபோ சங்கர் அப்படிங்கிற 46 வயதான ஒரு இளைஞன், நகைச்சுவை கலைஞன் வந்து நம்மளை விட்டு, திரைத்துலகை விட்டு போயிட்டார். இது அவருக்கு 46 வயசுங்கிறது ரொம்ப சின்ன வயசு. இந்த வயசில் அவருக்கு எதுக்கு இந்த மரணம் வந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது ஒட்டுமொத்தமான சொல் என்னென்னா, அவர் வந்து தன் உடல்நிலை கவனிக்கலை அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து அதையும் மீறி இன்னும் ரெண்டாவது வந்து அவர் ஆரம்ப காலத்தை வந்து இந்த ரோபோ சங்கர்னு அந்த ரோபோ ஒட்டிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா பேரில், அந்த ரோபோ மாதிரியே அவர் வந்து ஸ்டேஜில் வந்து நடிச்சிருக்காரு. அப்படி நடிக்கும்போது அந்த அலுமினிய பெயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை பூசிக்கிடுவாராம். பூசும்போது உடம்புல உள்ள ஒரு ரோமக்கால்களெல்லாம் வலிச்சுட்டு அதுக்கு பிறகு பூசும்போது அந்த ஸ்கின்னை தாண்டி அந்த பெயிண்ட் கெமிக்கல் வந்து உள்ளே போயிடுச்சு. அதனால உடம்பு வந்து அப்போவுமே அவருக்கு ஃபால்ட் ஆகிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தர் சொல்கிறாங்க, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவர் குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்காங்க. கஷ்டப்பட்டு மேலேறி வந்தவர் ஒரு சர்க்கிள் வந்து அவருக்கு வந்து படங்கள்லாம் வருது, எல்லாத்துலையும் நடிக்கார், டிவியில் எல்லாத்துலையும் நடிக்கார். நடிக்குங்கும்போது அவர் வாழ்க்கை தரமே மாறுது. எல்லா பக்கமும் போகிறாரு, எல்லா வாட்டியும் என்ஜாய் பண்ணி நல்லா பார்ட்டி அது இதுன்னு போகிறாங்க வைக்காங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் இந்த குடிக்கிற பழக்கம் எப்படியோ அவருக்கு தொத்திக்கிச்சு. தொத்திக்கிட்ட உடனே ஏற்கனவே உடம்பு அவருக்கு உள்ளுக்கே ஏதோ பலவீனங்கள் இருந்திருக்கு. இந்த குடியும் சேர்ந்து அவருக்கு வந்து வெகு சீக்கிரத்திலேயே உடம்ப கொஞ்சம் பழுது பண்ணிருச்சு. அதாவது உடம்ப வந்து அந்த இயல்புத்தன்மையை விட்டு விலகிருச்சு. விலகும்போது ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க, அப்புறம் வெளியில் வந்திருக்காங்க, மறுபடியும் சேர்த்துருக்காங்க. 2 3 தடவை 4 தடவை நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சோ தெரியாமலும் நிறைய போயிட்டு இருந்திருக்கு அவர் உடலை காப்பாற்றுறதுக்காண்டி. இதுக்கு இடையில வந்து நல்லா சம்பாத்தியம் பண்ணினார், உழைச்சார், வீடு கட்டினார், மகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார், பேரன் பிறந்தான். இந்த பேரனுக்குமே இவர் இறந்த மறுநாள் காது குத்துறது மாதிரி இருந்திருக்கு. அன்னை முதல் நாள் இவர் இறந்து விட்டார். மறுநாள் அவர் மனைவிக்கு என்ன வயசு இருக்குங்க? இவருக்கு 46 வயசுனா அவருக்கு என்ன ஒரு 2-3 வயசு சின்னதாக இருக்குமா? அவ்வளோ அந்யோன்யமான தம்பதி. அவங்க துக்கத்தெல்லாம் சொல்லவே முடியாது. அந்த மாதிரி அவங்க அந்த கணவனை அனுப்பி வைக்கும்போது அவங்க ஆடின ஆட்டம் பார்த்திங்கன்னா இந்த ருத்ர தாண்டவம் மாதிரி அப்படி ஒரு ஆட்டம் ஆடினாங்க பாருங்க. அந்த கவலை கண்ணீர் எல்லாத்தையும் ஒரு வெறியில் தீர்த்துடணும் அப்படிங்கிற மாதிரி அப்படி ஆடுனாங்க. அவங்கள பார்க்குறதுக்கே ஒரு அப்நார்மலாக இருந்துச்சு. என்னென்னு ஒரு பெண்ணு, யாரும் கிடையாது, மருமகன் தான் ஒரு ஆண் துணை இப்போதைக்கு, மக இருக்கா, எல்லாத்தையும் பார்க்கணும். அப்படிங்கும்போது தன் தலைவன் போயிட்டானே, இவ்வளோ காலம் நம்மளை அவங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜு. அதனால அந்த அம்மா வந்து ரொம்ப அவரை அன்பு செலுத்தியிருக்கு. ரெண்டாவது, இவர் குடிக்கிற சமயத்தில் வந்து எல்லோரும் கேட்டிருக்காங்க, நீங்கள் அவரை தடுத்துருக்கலாமே வச்சுருக்கலாமேன்னு கேட்டிருக்காங்க. ஆனால் அந்த அம்மா என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, பட்னியாக கிடந்து பார்த்துட்டாங்களாம், பேசாமல் இருந்து பார்த்துட்டாங்களாம். அவர் எதுக்குமே மசியில் 10 நாள் சும்மா இருப்பாராம், மறுபடியும் 10 நாள் குடிச்சிட்டு வருவாராம். இப்படி தான் அவர் வாழ்க்கை போயிருக்கு. ஒரு இடையில வந்து ரொம்ப அவர் மெலிஞ்சிட்டார். எல்லோரும் என்ன என்னன்னு கேட்டாங்க. அவருக்கு அப்போமே 2 வருஷத்துக்கு முன்னாலே அவர் வந்து போயிட்டார் அப்படி இப்படின்னு ரூமரை கிளப்பி விட்டுட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் பாடுபட்டு அந்த அவரை கொண்டுட்டு வந்து இப்போ நல்லா ஷூட்டிங்லாம் நடிச்சுட்டு இருக்கும்போது தான் நேற்றுன்னு சொல்கிறாங்க. நேற்று வந்து ஷூட்டிங்கில் மயங்கி விழுந்துட்டார். அப்புறம் போய் ட்ரிப்ஸ் போய் ஏற்றிட்டு வந்து திரும்ப நடிக்கும்போது திரும்ப ஒரு 10 நிமிஷத்துலேயே மறுபடியும் ரத்த வாந்தி எடுத்துகிட்டு மயங்கி விழுந்துட்டார் அப்படிங்காங்க. என்ன சொல்ல, மனுஷ வாழ்க்கை எப்படி இருக்குது. ஆனாலும் ஒரு உண்மை வந்து இதில் தெரிஞ்சுக்கணும் பாருங்கள். சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும். அதாவது உழைப்பு மட்டும் இருந்தால் போதாது ஒரு மனுஷனுக்கு. அவன் தன் உடலை கவனிச்சுக்கிட்டா தான் அதனால் அவன் குடும்பத்துக்கு பிரயோஜனப்படும். அவன் உழைக்கிற உழைப்புக்கும் அது ஒரு பிரயோஜனமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. எல்லாருமே பாருங்கள், நிறைய பேர் இளமையிலே இறக்குது. முத்துக்குமார்னு சொல்லுவாங்க பாரு, நான் முத்துக்குமார் பெரிய கவிதை ஆசிரியர், கவிதை எழுதுகிறவர். அவர்லாம் ரொம்ப சின்ன இந்த குடினால தான் அவர் இறந்தார் அப்படின்னு சொன்னாங்க பார்த்துக்கோங்க. இதை பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு யாரெல்லாம் அந்த குடியை விடணுமோ அவங்க விட்டுட்டிங்கன்னா அந்த இறந்து போன அந்த ஆத்மாவுக்கு ஒரு சாந்தி பண்ணுற மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டுக்குமே நீங்கள் குடியை விட்டுட்டிங்கன்னா ஒரு நல்ல வாழ்வு கிடைக்கும். அவ்வளோதான் சொல்ல முடியும். இப்போ என்னென்னா, அந்த அம்மாவுக்கு வந்து ஏற்கனவே அவங்க கொஞ்சம் நல்ல சப்போர்ட்டானவங்க தான். மருமகன் இருக்கார், மகா இருக்கா. யார் இருந்தாலும் ஒரு தலைவன் இருந்த மாதிரி இருக்காது. இருந்தாலும் கடவுள் வந்து ஒரு வாசல் அடைச்சா ஒரு வாசலை திறப்பார். அவங்களுக்கு பழையபடி அந்த அதுலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னு நம்மெல்லாம் இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி சொல்கிறேன். வணக்கம்.